யோ, கோயிலுக்கு மாலை போடலாம்னு இருக்கையா.
ஏய், ஏன்டா திடீர்னு இந்த முடிவு எடுத்திருக்க?
லவ்வும் போட்டுக்குச்சு, இந்த வருஷமும் சரியில்லை, மாலையை போட்டு அடுத்த வருஷம் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
நீ அடி வர்றது இதெல்லாம் என்ன புதுசா? வருஷம் வருஷம் அடி வாங்கிட்டு தானே இருக்கான். இன்னும் புதுசாக அடி வாங்கின மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இதுக்கு மாலை போட்டு
கழுகு கதை ஒன்று இருக்குது தெரியுமா உனக்கு?
இப்பதான்
கதையா? என்ன கதை சொல்லு.
60 வருஷம் அதோட லைஃபு. அதில் வந்து 30 வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவே, அதோட அழகு அதோட பலம் எல்லாமே இழந்துரும். அது இழந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அது சில கழுகுகள் பார்த்தீங்கன்னா இறந்துரும். ஆனால் ஒரு சில கழுகுகள் இருக்குது, அந்த கழுகு என்ன பண்ண தெரியுமா? மலை உச்சிக்கு போய் தன்னைத்தானே தான் ரெக்கையை பிச்சுக்கிட்டு தான் அழகு முக உடச்சிக்கிட்டு பசியும் பட்னியுமா இருந்து திரும்பி ஒரு அவதாரம் எடுத்து வரும். 1க்கு 3 மடங்கா. அந்த பறவை பேர் தான் ராஜாளி கழுகு.
ஆ
அந்த ராஜாளி கழுகு மாதிரி தான் நான். எவ்வளோ அடிபட்டாலும் சரி, சோர்ந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, திரும்ப வந்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ ஆ.
அடுத்த வருஷம் நீ புது மனுஷனை என்னை பார்ப்ப.
என்ன சபதம்லாம் விட்டு போறானே, ஜெயிச்சிருவானோ?
ஆமா ஜெயிக்கிறான். இன்னொரு 10 நாள் கண்டா மீண்டும் வந்து புலம்பிக்கிட்டு தான் இருப்பான் நம்மள்ட்ட.